ஓம் ஸ்ரீ எலந்தமுள்ளு கோட்டை அம்மன் ஜக்கம்மா ஆலயம், ஸ்ரீ பகவதி அம்மன், சாச்சால் நாராயணி சோட்டானிக்கரை அம்மா, மலையாள பகவதி. இந்த இரண்டு தெய்வங்கள் சர்வ சக்தி படைத்த தெய்வங்கள். குடும்பத்தை ஆரோக்கியத்தை காக்கும், செல்வத்தை காக்கும், நலம நல்லபடியாக நிம்மதியாக இருந்து வாழ்வதற்கு என்ன தேவையோ அதை காப்பாற்றி உங்களுக்கு தரும். மிக அற்புதமான சர்வ சக்தி படைத்த தெய்வம் பகவதி அம்மன், ஜக்கம்மாள் தேவி அம்மன். இந்த ஆலயத்தை உலகமெங்கும் கட்டுவதற்கு மிக மனப்பூர்வத்தோட சம்மதத்துடனே என்னோட மக்களோட ஆதரவில் என்னோட ஆசை, மக்கள் வேண்டியிருப்பாங்க, ஆலயம் கட்டுவதற்கு இடம் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி வேண்டியிருப்பீங்க. அந்த ஆலயம் எந்த ஆலயம் கட்டுவது அப்படின்னு சில பேர் வேண்டாமலே எதிர்பார்த்துருப்பீங்க, ஆலயம் கட்டுவது கொடுத்துருவோம் அப்படின்ட்டு யாராவது கேட்டால். இந்த ஆலயம் அம்மன் பகவதி அம்மன், மலையாள பகவதி அம்மன் கட்டுவதற்கு, சக்கமா தேவி அம்மன் கட்டுவதற்கு எங்களுக்கு இடம் தேவைப்படுது. மக்களை நல்லபடியாக வாழ வைக்கணும், இந்த ஆலயம் கட்டணும் அப்படின்னு என்னோடய உணர்வு, ஆசைகள். உலகமெங்கும் எங்களோட அம்மன் சக்கமா ஆலயம் ஒசந்து நிற்கணும், பகவதி அம்மன் ஒசந்து நிற்கணும். இந்த சக்தி மொழி ஆலயத்தை கட்டுவதற்கு நீங்கள் சம்மதப்பட்டால், உங்களுக்கு பிரியம் இருந்தால், உங்கள் பேரில் இடம் இருந்தால், நான்கு வழி சாலையில் உன் இருந்தால், எங்களோட ஆலயத்துக்கு கொடுக்க உங்களுக்கு சம்மதம் இருந்தால் எங்களோட கோயிலுக்கு அழைப்பு கொடுங்க. எங்களோட ஃபோன் நம்பரு தொண்ணூற்றி ஆறு தொண்ணூற்றி எட்டு எழுபத்தி நாலு தொண்ணூற்றி மூணு முப்பத்தி ஏழு, nine six nine eight seven four nine three three seven. இந்த ஆலயம் உலகமெங்கும் அற்புதமாக கட்டணும். மக்கள் ஒத்துழைங்க. நீங்கள் நான்கு வழி சாலையில் இடத்த கொடுங்க. அந்த ஏரியாவில் உள்ள மக்கள் பூரா ஆரோக்கியத்துடன் செல்வத்துடன் நிம்மதியாக வாழணும்னு சொல்லி அழைத்த சக்தியை சிலைகளை சிற்பத்தை உண்டு பண்ணி பெயர் இருக்கிற மாதிரி பெயர் இருக்கிற மாதிரி நீங்கள் உங்கள் பேரில் இருக்கிற இடத்த எங்கள் பேருக்கு மாற்றி கொடுத்தீங்கன்னா உங்கள் பேருக்கு எங்களோட ஆலயம் முன் வாசலில் நீங்கள் தான் இடம் கொடுத்தது உலக மக்களுக்கு தெரியணும். நினைவு சின்னம் ஒரு சிற்பங்கள் உங்கள் பெயருக்கு கட்டப்படும். ஸ்ரீ எல்லமுள்ளுக்கோட்டை அம்மன் ஜக்கம்மா ஆலயம் இந்த தமிழ்நாட்டில் விருதுநகர் மாவட்டத்தில் அருப்புக்கோட்டை தாலுகாவில் அருப்புக்கோட்டை வட்டாரத்தில் மலையப்பட்டிங்கிற கிராமத்தில் வில்லேஜில் நான் இருக்கிறேன். இந்த ஸ்ரீ எல்லமுள்ளுக்கோட்டை அம்மன் ஜக்கம்மா ஆலய வழிபாடு உலகமெங்கும் ஒரு மலர் நறுமணம் வீசணும், வாசம் கிடைக்கணும், பகவதி அம்மன் வாசம் கிடைக்கணும். நீங்கள் மனசு வைத்தால் உடனே உடனே எல்லாமே நல்லதே நடக்கும். ஸ்ரீ எல்லமுள்ளுக்கோட்டை அம்மன் சண்டா மண்டா ம சக்தி. இந்த அம்மனை பகவதியை ஜக்கம்மால கட்டினால் உலகம் நல்லபடியாக விசேஷமாக இருக்கும். மாந்திரி எதிரி மாந்திரி விலகிடும், கிரகங்கள் விலகிடும், நோய்கள் விலகிடும், குடும்பத்தில் ஆரோக்கியம் செல்வங்களும் எதை எதிர்பார்த்து நினைக்கிறீங்களோ அனைத்துமே உங்கள் வீட்டில் நல்லதே நடக்கும். ஸ்ரீ எல்லமுள்ளுக்கோட்டை அம்மன் ஜக்கம்மா ஆலயம் பகவதி. ஸ்ரீ எல்லமுள்ளுக்கோட்டை அம்மன் ஜக்கம்மா ஆலயம் பகவதி அம்மன் துணை. நமஸ்காரம், நமஸ்காரம்.